டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி இருபத்தி நான்காவது வீடியோ. இதுவரைக்கும் இருபத்தி மூன்று வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு அளித்திருக்கிறோம். இவற்றில் ஆங்கில உச்சரிப்பு, ஆங்கில வாசித்தல் பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலத்தில் மொத்தம் நாற்பத்தி நான்கு ஒலிகள் இருக்குது. அது ஒன்றொன்னா நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த விதத்தில் நாற்பதாவது ஓசை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தினுடைய ஒலிகளை நன்றாக கற்றுக்கொண்டால் ஆங்கிலம் வாசிப்பதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். ஓகேவா? அந்த வாசித்தல், எழுதுதல் எல்லாற்றுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸ்பெல்லிங் தப்பு இல்லாமல் எழுதுறதுக்கும் இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம நாற்பதாவது சவுண்டை பார்க்க போகிறோம். Sound forty. இது வந்து ஹ் என்ற ஓசை. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சிம்பல் கொடுத்துருப்போம், ஹெச்ன்ற சிம்பல் தான். அதுக்கு ரெண்டு பக்கம் சாய்வு கோடுகள் கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்னென்னா அது அந்த ஒலி அப்படின்றத குறிக்கிறது. அதற்கு உதாரண வார்த்தை ஹேட். அந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் hen, help, horse, house, hut, hard, heaven. சரியா? இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கும் பொழுது நீங்களும் திருப்பி சொல்லணும். சரியா? இப்போ சவுண்ட் ஃபார்ட்டி ஒன் பார்க்கலாம். இல் என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை லவ். வார்த்தைகளை வாசிக்கிறேன். இந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் முதல் வரிசை லிவ். சரியா? லைவ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு ஒரு நேரத்தில் அந்த அர்த்தத்தை பொறுத்து உச்சரிப்பு மாறும். அதை பற்றி நம்ம பின்னர் விரிவாக பார்க்கலாம். அடுத்த வார்த்தை லெவல், லெசன், ஆல்சோ, மில்க். அடுத்த வரிசை silk, hall, bell, well, doll, soul. அடுத்து சவுண்ட் ஃபார்ட்டி டூ. இது இர் என்ற ஓசை. சரியா? நம்ம இர்ருன்னு சொல்லி சொல்கிறோம். தமிழில் ர்ருன்னு சொல்லி அழுத்தமாக சொல்கிறோம். ஆங்கிலத்தில் லேசாக ர் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு உதாரண வார்த்தை ரெட். வார்த்தைகளை படிக்கிறேன். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள். இதில் முதல் வரிசை ரிவர், ரவுண்ட், ரோட், ரைட். அடுத்த வரிசை ரூம், around, street, cart. அடுத்த வரிசை பார்ட், ஹார்ட். அடுத்து சவுண்ட் ஃபார்ட்டி த்ரீ, இது உவ் என்ற ஓசை. சரியா? இங்கே ஒரு டபிள்யூ சிம்பிள் இருக்கு இல்லையா, ரெண்டு ஸ்லாஷ்க்கு நடுவில், அதுதான் ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு நடுவில். இதற்கு உதாரண வார்த்தை வெட். மேலும் இந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் வால், வாட்டர், வின், ஒர்க், உமன். அடுத்த வரிசை பிட்வீன், அவேக், அவேர், அவே. சரி, இப்பொழுது நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். சவுண்டு ஃபார்ட்டி ஃபோர், இது இ என்ற ஓசை. சரியா? அது சிம்பிள் ஜேன்னு தான் போட்டிருக்குது, ஆனால் அதை எப்படி உச்சரிக்கிறோம்? இ அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறோம்? அந்த ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு நடுவில் வந்தால் அது இ என்ற உச்சரிப்பு. சரியா? அந்த கோடுகள் சாய்வு கோடுகள் இல்லைன்னா அது எழுத்து. சரியா? அதனால இது இ என்ற உச்சரிப்பு. இதற்கு உதாரண வார்த்தை எஸ். இந்த ஓசை அடங்கிய மற்ற வார்த்தைகள் சில: young, you, L, yellow, use, few, music. ஓகேவா? இந்த பாடத்தில் இவ்வளோதான். மொத்தமாகவே ஆங்கிலத்தில் இந்த நாற்பத்தி நான்கு சவுண்ட்ஸ் தான். இன்னும் அடுத்து வருகிற காணொலியில் இன்னும் நல்ல பயிற்சிகளை உங்களுக்கு தர இருக்கிறோம். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி, அவற்றை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் விரைவிலே ஆங்கிலம் வேகமாக கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.